அம்மா, என்ன பண்ண போகிறீங்க இன்னைக்கு நைட்டு?
வாமா, இந்த பாரு இட்லி விட்டுட்டே இருக்கேன்.
ஓ,
நிலக்கடலை சட்னி பண்ண போகிறேன். நீ கொஞ்சம்.
ஆக்சுவலாக இன்னைக்கு நிலக்கடலை சட்னி இல்லை, சாம்பார் வைக்கிறதா இருந்தது.
ஆமாம் ஆமாம்மா, அதுக்குள்ளே கொஞ்சம் வேலை இருந்ததா முடிக்கிறதுக்கே டைம் ஆயிடுச்சு. அப்புறம் டைம் பார்த்தேன் மணி எட்டு ஆயிடுத்து. அப்புறம் சரி மட மடன்னு இட்லியை விட்டுடுவோம்.
அது ம்
இட்லியை விட்டு சாம்பார் பண்ண லேட் ஆகும்னு சொல்லிட்டு நிலக்கடலை சட்னி பண்ணி தரேன்.
எனக்கும் பசி, அதனால சீக்கிரமாகவே இதே பண்ணிக்கலான்னு.
ஆமாம் ஆமாம்மா.
இனி என்ன இட்லி விட்டாச்சு, இனி நிலக்கடலை சட்னி.
ஆ என்னென்ன சட்னிம்மா?
ஆ ஓகேம்மா.
நிலக்கடலை.
என்னம்மா இட்லி விட்டாச்சு, இனி அடுத்து நிலக்கடலை சட்னியா?
ஆமாம்மா, நிலக்கடலை சுருக்குன்னு காரம் போடணும் நிலக்கடலை சட்னிக்கு சட்னிக்கு சரியா?
ம் ஓகே ஓகே. ம்
ரெண்டு அஞ்சு போட்டிருக்கேன்.
பச்சை மிளகா போடக்கூடாது.
வரமிளகா போட்டால் டேஸ்ட்டாக இருக்கும்.
ம் ம்
புளி புளிப்பு காரம் எல்லாம் சேர்ந்துருந்தால் நல்லாயிருக்கும்.
ஓகேம்மா.
இஞ்சி ஒரு துண்டு சுருக்குன்னு இருந்தால் நல்லாயிருக்கும் இஞ்சி காரமும்.
ம் ம் ம்
அப்புறம் கொஞ்சமாக கொத்தமல்லி, கருவேப்பிலை,
ம்
தேங்காய் துருவி வச்சுருக்கேன்.
ம் இது ஆக்சுவலாக தேங்காய் சட்னியா நிலக்கடலை சட்னியா?
நிலக்கடலை தான், கொஞ்சம் தேங்காயும் போடணும், டேஸ்ட்டாக இருக்கும்.
போடு.
உனக்கு தேங்காய் சட்னி டேஸ்ட்டே வராது, உனக்கு தான் பிடிக்காத தேங்காய் சட்னி தெரியும்.
Okay
அந்த டேஸ்ட்டை விட இது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், புரியுறதா?
okay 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 அவ்வளோதான், இதாக Okay okay.
அவ்வளோதான். உப்பு போடணும்.
தேங்காய் சட்னியில் தேங்காய் ஜாஸ்தி போடணும், இதில் கம்மியாக போடணும்.
ஆமாம், நிலக்கடலை சட்னியில் நிலக்கடலை கம்மியாக ஜாஸ்தியாகவும் தேங்காய் கம்மியாகவும் போட்டுக்கணும்.
கம்மியாக போடணும். நிலக்கடலை ஜாஸ்தியாக போட்டு தேங்காயை கம்மியாக போட்டுக்கணும்.
புளி போட்டிருக்கணும். இந்த உப்பு நமக்கு தேவையான அளவு.
ஓகே,
ஓகே, இனி இதெல்லாம் அரைக்க வேண்டியதுதாம்மா. அதுக்குள்ளே இட்லியும் ஆகிடும்.
அரைச்சிட்டேன். ம்
தாளிச்சு கொட்டினா தீண்டுது.
ஓகே. சுட சுட ஒரு உரி இட்லி எடுத்தாச்சு.
ம் இன்னும் விட்டுருக்கேன்.
இன்னொரு இட்லி விடுறக்கு தண்ணி கொதிக்கிறது. இங்கே அம்மா என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா சட்னியை அரைச்சி எல்லாம் இது பண்ணிட்டு இருக்காங்க. பார்ப்போம். இன்னொரு உரி இட்லி விட்ட உடனே எல்லாரும் ரெண்டு எல்லாரும் இல்லை ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிட்டுக்கலாம் இல்லைம்மா?
ஆமாம்மா.
எனக்கு இந்த தேங்காய் சட்னியே பிடிக்காது.
ஆ
இதில் இன்னும் பிடிக்காத ஒரே விஷயம் என்னன்னா தாளிக்கிறது.
தாளிக்கிறது. தாளிச்சாதான் சட்னி டேஸ்ட்டே தெரியுமா உனக்கு? நீ என்ன இப்படி பேசுகிற?
தேங்காய் சட்னியாக இருந்தாலும் சரி, எனக்கு வெங்காய சட்னியாக இருந்தாலும் சரி, தக்காளி சட்னியாக இருந்தாலும் அரைச்ச உடனே அப்படியே சாப்பிட்றணும் எனக்கு.
இப்பெல்லாம் சாப்பிடக்கூடாது.
இந்த தாளி
கம கமன்னு அந்த கருவேப்பிலை தாளித்து வரமிளகா தாளித்து கொட்டினாதான் சட்னிக்கே ஸ்மெல் பாரு எப்படி வருது பாரு.
என்னமோ நீங்க சொல்லுங்க, இந்த வீடியோ பார்க்குறவங்க சொல்லுங்க, உங்களுக்கு தாளிச்சு கொட்டின சட்னி தான் வேணுமா இல்லை அப்படியே அதை அரைச்ச உடனே ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்றதா வேணுமாங்கிறத சொல்லுங்க பார்க்கலாம்.
இதுதான் அப்படிலாம் சொல்லவே கூடாது.
அதுவோ அப்பெல்லாம் இந்த அம்மிக்கல்ல அரைச்சிட்டு அப்படியே அந்த சட்னியில் சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும். அதே பழக்கமாக போச்சு எனக்கு. அதோட ஆயில் பிடிக்காதுங்கிறது ஒரு ரீசனோ என்னமோ எனக்கு.
ஆமாம், ஆயில் பிடிக்காது. கொஞ்சம் தான், ஒரு சொட்டு தான் விடுவேன்.
இருந்தாலும் எனக்கு
தாளிக்கிறதுக்கு என்ன நிறையவா விட போகிறோம்.
என்ன வேர்க்கடலை சட்னி ரெடி.
அருமையான வேர்க்கடலை சட்னி ரெடி.
So night tiffin ready. என்னன்னா நம்ம வீட்டில் இன்னைக்கு இட்லி கடலை சட்னி.
ஆமாம்மா, இட்லி வேர்க்கடலை சட்னி, தேங்காய் போட்ட சட்னி.
இந்த வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் தே வேர்க்கடலை தேங்காய் சட்னி பிடிக்காது, தாளிக்காமல் சாப்பிட்ற சட்னி உங்களுக்கு எத்தனை பேர்த்துக்கு, தாளிக்காத சட்னி எத்தனை பேர்த்துக்கு பிடிக்கும்னு மறக்காம பார்க்கலாம் பார்க்கலாம்
யாருக்குமே பிடிக்காது தால்ச்சா தான். வேணா பாரு, தால்ச்சா தான் எல்லாருக்கும் பிடிக்கும். கம கமன்னு கருவேப்பிலை மணக்க சட்னி தொட்டு சாப்பிடும்போது தேங்காய் சட்னி அருமையாக இருக்கும். உனக்கு பிடிக்காது.
பார்ப்போம்.
அந்த கருவேப்பிலையை சாப்பிட்டாலே டேஸ்ட்டாக இருக்கும் தெரியுமா?
எனக்கு என்னமோ அது பிடிக்கல. சரி பார்ப்போம்.
பரவாயில்ல.
இதை பண்ணுறவங்க இப்போ கமெண்ட் பண்ணுங்கள் இப்போ இதுக்காவது பார்ப்போம்.
ம் ஓகே,
ஓகே, நம்ம இதை வீடியோவை பாருங்கள். பார்த்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் பண்ணுங்கள்.
ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்,
நம்ம சேனலை ச சப்போர்ட் பண்ணுறதுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
பாய்.
பாய்.